Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான சைட் டிஷ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பொரியல் செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு நாலஞ்சு பல்லு பூண்டு வந்து நசுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் கூட சேர்த்துருக்கேன். நல்லா இது வந்து வதங்கட்டும், கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நல்லா மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துன்னு இருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காய் முருங்கை முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு கட் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்போடு நீங்கள் சேர்த்து கட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் கட் பண்ணி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே போல் அந்த காம்பு பகுதியில் சக்தி அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் அதோடு சேர்த்து போடுங்க. இப்போ வந்து நம்ம முதல்ல கத்திரிக்காய் எடுத்துட்டு அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வதங்கட்டும், நல்லாயிருக்கும். வதக்கி விட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒரு ஒரு காயாக எல்லாம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டு சாரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு இது ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதும். ஒரு பருப்பு ரசம் வச்சுட்டு கூட ப்ளெயின் ரைஸில் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசியாக வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் இந்த பொரியலுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னு தெரியும். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக சாம்பார் பொடி சேருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டீஸ்பூன் வந்து தனியா மிளகாய்த்தூள் ரெண்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறது, அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் அந்த மிளகாய்த்தூள் அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம அப்படியே கலக்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் தண்ணி விடலாம். தண்ணி வந்து ஏன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் வேகணும், அதனால நல்லா கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இது பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு பாதி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும் இது. அடுத்து கடைசியாக நம்ம இதுக்கு ஒரு இன்னொரு பொருள் சேர்க்கணும். பாருங்கள், இது வந்து ஆல்மோஸ்ட் இது முடிய போது. தண்ணி எல்லாம் காயெல்லாம் வெந்துடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மெழுகுத்தூள் சேர்த்துன்னு இருக்கேன். நீங்கள் வந்து காரம் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துட்டு கடைசியாக கண்டிப்பாக ரெண்டு மெழுகுத்தூள் சேருங்க, சூப்பராக இருக்கும்.
Dosa, chapati, plain rice, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் நிறைய கிடைக்கிது. கண்டிப்பாக கிடைக்கும் போதே இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep.